பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
வைத்தறிச்சல் பேரு சொன்னார் திருநாளையில். அகம் சர்வசமர்த்தோஸ்மி மத்பக்த பரிரட்சணே, என் பக்தர்களை ரட்சிக்கிறதே எனக்கு சர்வ சாமர்த்தியம் இருக்கு. கிமன்யேஹி சாதனே பூவேதி அசக்தானாம் சரட்சணே மாமேகமேவ சரணம் கத்வா மன்னாம கீர்த்தனம் குர்வன் ஜீவதி யோ பக்தா தஸ்மை நித்யம் ததாமியம். எனவே சரணமடைஞ்சு என் நாம கீர்த்தனத்தை பண்ணிட்டு இருந்தா போதும். நாம கீர்த்தனம் தான் துவயங்கிறார் இந்த இடத்துல. நாம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாங்கிறோம், கிருஷ்ணா ராமா கோவிந்தா நாராயணா எப்ப சொன்னாலும் அதுக்கு ஒரு விதை போடணும் இல்லையா? நாம கீர்த்தனத்துக்கு ஒரு விதை போடணுமே. அந்த விதையை போட்டவர் நம்பெருமான் ரங்கநாதன் தான். அஷ்டாட்சரத்தை உபதேசம் பண்ணுகிறார் நரநார நரனுக்கு நாராயணன், பத்ரிகாஷ்டம நாராயணன் தான் அஷ்டாட்சரத்தை உபதேசம் பண்ணினார். சரஸ்லோகங்கிற கீதையை உபதேசம் பண்ணது பார்த்தசாரதி. எல்லாவற்றுக்குமே சரணாகதி விதமான நாம சங்கீர்த்தனத்தை ரங்கநாதன் சொல்றார். ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நம. இதுதான் துவயம்னு பேர். இதுதான் நாம சங்கீர்த்தனம் ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு. ராம ராமா கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்றதில்லை. ஆனா இதை அனுசந்தானம் பண்ணிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. இதை அனுசந்தானம் பண்றார். இது தேசகால நியமம் கிடையாது. அதனால தேச நதேசகால நியமகா சைதாசைத விதிஸ்ததா, எப்போதும் ஜயமாத்திர உச்சாரணத்தினாலே பகவான் வந்து நமக்கு கடன் பெற்றுகிறான். தேசகால நியமம் தேவையில்லை அப்படிங்கிறார் வேதாந்த தேசிகர். அது பிரமாணம் காட்டும் போது நாம சங்கீர்த்தனம் போலே அப்படிங்கிறார் வேதாந்த தேசிகர். மந்திரத்வயமிதம் பிரம்மன் உச்சரம் ஹிருதயே சதா அனுசந்தாயமான் நித்யம் பரமம் பலமாப்னுயாத். ஏதஸ்மான்ன பரம் மந்திரம் ஏதஸ்மான்ன பரம் தபः ஏதஸ்மான்ன பரோ யோகா தஸ்மான பரம் விரதம் மன்னாம கீர்த்தனம் ஹேததி சர்வதர்மோத்தமம் குலை கலை விரஜம் மே திஷ்டன்மே சயானஸ்தே மனசைவ ஆவர்த்தயேதி சதா ரகசியானாம் ரகசியந்தே மயி துப்யம் பிரகீர்த்திதம் லோகாகமமேதத் தஸ்மான் நான்ய கமல சம்பவாகா. இதை காட்டிலும் பெரிய விரதம், இதை காட்டிலும் பெரிய தபசு, இதை காட்டிலும் பெரிய யோகம், இதை காட்டிலும் பெரிய விரதம் கிடையாது. சர்வ தர்மங்களை காட்டிலும் இதுவே சிறந்தது. நாராயண சரணமடைகிறேன் அப்படிங்கிற இந்த மந்திரமே சிறந்தது. இதை எப்பொழுதும் போய் இங்கும் படுத்தும் அனவரதமும் மனசுக்குள்ளே இதை ஆவர்த்தி பண்ணிட்டே இருக்கலாம். தியானம் பண்ணிருக்கலாம். நாராயணன் தான் எனக்கு கதி, ரங்கநாதன் தான் எனக்கு கதி அப்படின்னு அனவரதமும் தியானம் பண்ணிருக்கலாம். இதான் ரகசியத்துக்கெல்லாம் மேற்பட்ட ரகசியம். இதான் உயர்ந்த மோட்ச சாதனம். அது யாரு என்ன ஒருவன் சரணம் அடைந்துடுறானோ அவனுக்கு அந்திம காலத்துல நான் பிரத்யட்சமாகி ஞானத்தை கொடுத்து அவனை நான் அழைச்சிட்டு போறேன். என்ன சரணம் அடைந்தவனும் நான் கைவிடுறது இல்லை. ஞானத்தால் தானே மோட்சம். அந்த க்ஷணம் வரையிலும் அவன் பார்த்து அவனை பார்த்துட்டு அந்த க்ஷணம் வரையிலும் அவனுக்கு அச்சதை பற்றதில் உச்சதை வீடு நீ பற்றதிலும் நீங்கள சுவாசம் ஏற்றுன்றது இப்பொழுதும் பற்றுதல் இருக்கு. இனிமே உனக்கு ஞானமும் சித்திக்கல, அஞ்ஞானியா தான் இருக்கான். ஆனால் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளியானே சரணம் அடைந்துட்டான். அதை மனசுல வச்சிருக்கிறான் பகவான். பற்றுதல் வரலையேன்னு பார்க்க மாட்டாராம், இங்கு ஞானம் வரலையேன்னு பார்க்க மாட்டாராம். என்ன சரணம் அடைஞ்சிட்டானே நினைக்கிண்டு அந்த கடைசி சுவாசம் வரும் பொழுது ஜென்ம ஜென்மாந்தரங்களுடைய நினைவுகள், என்னென்ன பாசங்கள், இந்த ஜென்மாவில யாரை ஏமாத்தினோமோ, என்ன போய் கைக்கு போட்டோமோ, எங்க கொண்டாடினோமோ, என்னென்ன காரியங்களை செய்தோமோ, அதெல்லாம் உலகம் செய்ய பிரதிதாசம் மமாந்திம பிரயாணம் யோகால வம்சத்துல தேசிகர். இது ஒண்ணுக்குன்னா நினைவுகள் வரும் இல்லையா? அந்த தீய நினைவுகள் எல்லாத்தையும் விலக்கி அகம் ஸ்மராமி அவனை தன்னனவை உண்டாக்கி மூச்சு போற சமயத்துல அந்த அபயஹஸ்தத்தோட அந்த சிரிப்போட கூட அந்த ரங்கநாதன் அந்த எதிரில் நிற்கிறான். யாருன்னு பார்த்தா ரங்கநாதனா இருப்பார். அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்க. பரமபதவாசல சாவியா அவர்தானே வச்சிருந்து ஒவ்வொரு பெருமாளுக்கு கண்ணை கூட அதை கூட இதை கூட ஒவ்வொரு பெருமாளுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கார். கண்ணு வேணுமானா அந்த பெருமாள், கால் வேணுமானா அந்த பெருமாள், பணம் வேணுமானா அந்த பெருமாள் போ அப்படிங்கிறார். மோட்சவாச சாவி மட்டும் இவர் வச்சிருக்கார். வைகுண்ட காசி மட்டும் இவர் கையில தான். அப்படி திறந்து விட்டாச்சுன்னா நேர நம்பாடுவான் துறதான். அப்படி திறந்து விட்டாச்சுன்னா அப்புறம் ஒண்ணும் கிடையாது, நேர கொள்ளடம் தான். அந்த சாவி மட்டும் இவர் தான் வச்சிருந்திருக்கு. அதனால யாரு வந்து இப்படி சரணாகதி பண்ணிட்டானோ, சரணாகதி பண்ணிட்டு அனவரதம் எவன் தயானுசந்தான ரூபமான நாம சங்கீர்த்தனம் பண்ணிருக்கிறான், அவனே வைஷ்ணவோத்தமன், அவனே பாகவதோத்தமன். நமே பக்தா பிரணஷ்யதி, என் பக்தன் நாசமாக மாட்டான் அப்படிங்கிற பிரதிஜைக்கு ஈடாக கடைசியில அவனுக்கு திவ்ய ஞானத்தை கொடுத்து லோக விஷயங்கள்ல சரீரங்கள்ல பற்றுதலை நீக்கி அவனை சுத்தாத்மாவாக செய்து, எப்படி ஒரு தாமரை குளத்திலிருந்து ஒரு மதகஜம் வந்து தாமரப்புற திருக்கையால பறிக்கணும், கிருஷ்ண கிருஷ்ணேதி கிருஷ்ணேதி யோ நாம ஸ்மரதி நித்யதா ஜலம் ஹித்வா யதா பத்மம் நரகாது உத்தராம்பகம், அவனை நான் உத்தாரணம் பண்ணிடுகிறேன் அப்படிங்கிறதுனால எப்படி சாட்சாத் அந்த கிருஷ்ணனுடைய பகவத்கீதையில மாமியம் சரணம் வரஜான்னு முடிகிறதோ அதுபோல தன்னுடைய அர்ச்சாவதார கைங்கரியங்கள் ஆலய வழிபாடு முதலியவைகள் எல்லாம் சொல்லிட்டு வந்து எந்தெந்த திவ்ய கஷேத்திரங்கள்ல எந்தெந்த திருவேணியாக நான் எழுந்திருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்து அதை போய் கர்மயோக ஞான யோக பக்தி யோகங்களை சொல்லி கடைசியில சரணாகதியில முடிச்சு சரணாகதியிலையும் தயோச்சாரண ரூபமான நாம சங்கீர்த்தனத்துல முடிச்சிருக்கிற அழகு இது ஸ்ரீரங்க கீதைன்னு ரங்கநாதன் தன்னுடைய திருவாயால சொன்ன திவ்ய கீதை. அதுக்கு அடுத்தபடி சக்கரவர்த்தி திருமகனான ராமபிரான் ஆராதிச்ச பெருமை நம்ம ரங்கநாதனுக்கு இல்லையா? அதனால நாளைக்கு இக்ஷ்வாகு குலதனங்கிற தலைப்புல இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்கள் ராமபிரான் வரையிலும் அழிவ வழிபட்ட முறையை நாளைக்கு கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஜானகீகாந்தஸ்மரணம். சத்குஹராஜி. நமோ நம சத்குருभ्यः சத்குருभ्यो நமோ நமः. நமோ நம சத்குருभ्यः சத்குருभ्यो நமோ நமः. பிரஹ்லாத நாரத பரார புண்டரீக சாம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பான் ருக்மங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியான் பரமபாகவதான் ஸ்மராமி. சப்தப்ராகாரமத்யே சரசித முகுலோத்பாசானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதர பங்காயோக பரிபீடபாகே நித்ராநித்ராபிராமே கதிநிகடசிவபார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராभ्याம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். லோகத்துல எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக வேண்டி க்ஷீராப்திசாயியார் கூடிய பகவானே ரங்கநாதனாக க்ஷீராப்தியிலிருந்து தோன்றி பிரம்மதேவனுக்கு தன்னை ஆராதனம் பண்ண வேண்டிய பத்ததியெல்லாம் உபதேசம் பண்ணினார். பகவான் பகவானை சரணாகதி பண்ணுவதற்கு ஏற்ற மந்திரமாக துவயம் அப்படிங்கிற இரண்டு மந்திரங்கள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுறது. பாஞ்சராத்திராதி சாஸ்திரங்கள்லயும் இருக்கு, பாத்ம புராணம் முதலியதான புராணங்கள்லயும் அந்த மந்திரத்துக்கு விசேஷங்கள் சொல்லப்படுறது. அந்த மந்திரத்தை பகவான் ரங்கநாதன் தான் முதல் முதல் உபதேசம் பண்றார். அஷ்டாட்சர மந்திரத்தை பதரிகாசிரமவாசியான நாராயணன் உபதேசம் பண்றார் நரேந்திர ரிஷி. அஷ்டாட்சரத்துக்கு துவாதசாட்சரம் ஒரு மந்திரம் உண்டு, அதுக்கு சாட்சாத் பிரம்மாவே உபதேசம் பண்றார். ஜெயந்திர மந்திரத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டா ரங்கநாதனே உபதேசம் பண்றார். சரணாகதி பண்ணின்னு பகவத்கீதையில சொல்லிவிட்டான். மாமேகம் சரணம் ஜெயன், சரணாகதி பண்றா காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டார் ராமாவதாரத்திலையும் வராகாவதாரத்திலையும். பண்றது எப்படி எப்படி பண்ணணும் ரங்கநாதன் தான் சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கு ஏற்ற மந்திரமாக இரண்டு மந்திரங்கள், இரண்டு மந்திரம் மந்திரமாக்குறதுனால அது பொதுவா துவயம்னு பெயர். பிரம்மதேவனுக்கு அந்த துவயந்திர மந்திரத்தை உபதேசம் பண்ணி தன்னை ஆராதனை பண்ண வேண்டிய முறையையும் சொன்னார் என்று சொன்னான். ஸ்ரீராப்திநாதனே ரங்க விமானத்தோடு கூட அந்த ரங்கநாதனை பிரம்மதேவனிடத்துல தானே கொடுக்கிறார். இந்த ரங்கநாதன் ஸ்ரீராப்தியில தோன்றியவர், தன்னை ஆராதிக்கும்படியாக பிரம்மாவனிடத்துல தன்னைத்தானே கொடுக்கிறார். அத ஸ்ரீரங்க விதோசமாப்ரோணம் பகவான் ஹரிஹி ததோ ஹிரண்யகர்ப்பாய விமானேன சக பிரபோ கோடி சூரிய பிரகாசம் தத்விமானம் பரமம் சுகம் உட்டீய சகசாவ்யோமி பிரம்மலோகமுபாகமதே.
கையில் வரணுங்கிற அவசியம் இல்லை. புஷ்ப விமானம் எப்படி வரும்? ராமர் எழுந்து கொண்டு புஷ்ப விமானத்துல உட்கார்ந்து அயோத்திக்கு போ அப்படின்னு நினைச்சா அந்த புஷ்ப விமானம் தானே போகணும். திவ்ய விமானங்கள் தேவதைகளுடைய சாநித்தியமுடைய விமானமா இருக்கிறதுனால தானே அந்த க்ஷீராப்தியிலிருந்து புறப்பட்ட கோட்டி சூரிய பிரகாசமான விமானம் பிரம்மதேவன் அந்த விமானத்தை சத்தயோகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றது சத்தயோகத்துல வந்ததாம். மலோகவாதிகளான மரீச்சி, அத்ரி, அங்கி, வெட்டி, புலஸ்தர், புலகர், கிரது, பிருகு, வசிஷ்டர், தட்சன், கர்தமர், நாரதர், சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இவெல்லாம் பிரம்மலோகவாசிகள். அவர்கள் எல்லாரும் ரங்கநாதனையும் அந்த விமானத்தையும் தங்கள் ஊருக்கு பகவான் வந்திருக்கிறார் என்று நினைத்து பிரம்மலோகத்துல பகவானை சந்தோஷப்படுத்தி பிரம்மோற்சவம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? முதல் முதல் பிரம்மா பண்ணின உற்சவத்தினால அதுக்கு பிரம்மோற்சவம் அப்படின்னு பெயர். ரங்கநாதன் தான் அடங்கும் ரங்கநாதனுக்கு முதல் முதல் பிரம்மோற்சவம் பண்ணினார். பிரம்மதேவன் பிரம்மலோகத்திலேயே வைத்துக் கொண்டு ஆராதிக்கிறாராம். ரங்கநாதன் தோன்றியது சுவாயம்புவ மன்வந்தர காலம். அதிலிருந்து தொடங்கி சுவாயம்புவம், ஸ்வரோஜசம், உத்தமம், தாமசம், ரைவதம், சாட்சுஷம் என்கின்ற ஆறு மன்வந்தர காலங்கள் பிரம்மா சத்தியலோகத்துல ஆராதிச்சு. மன்வந்தர காலம்னா நம்ம ஏதோ ஒரு வாரம் ஒரு மணி கணக்கு பண்ண முடியாது. ஒரு மன்வந்தர காலம் நாலு நாலு யுகமே ஒரு யுகமே கணக்கு பண்ண முடியாது. நாலு நாலு யுகம் சேர்ந்து ஒரு சதுர்யுகம். ஏகசப்ததி எழுபத்தி ஏழு சதுர்யுகம் ஆயிரம் யுகம் பிரம்மாவுக்கு ஆயஸ். எழுபத்தி ஒரு சதுர்யுகம் ஒரு மன்வந்தர காலம். எழுபத்தி ஏழு சதுர்யுகம் ஒரு மன்வந்தர காலம் அப்படின்னு சொல்லிட்டா அதாவது ஆறு மன்வந்தர காலம் பிரம்மா தானே சந்திரநாதே சத்தியலோகத்திலேயே வைத்தோம். வைவஸ்வ மனுன்னு ஒருத்தர் வரா, ஆறாவது மனுவாக. மொத்தம் பதினாலு மனுக்கள் வரா. ஏழாவது மனுவாக வைவஸ்வத மனு வரா. மொத்தம் வந்து பதினாலு மனுக்கள் வரா. ஆயிரம் சதுர்யுகத்துக்குள்ளே பதினாலு மனுக்கள் வருவா. உத்தியோகஸ்தாரவா. பிரம்மாவுக்கு அடுத்தபடி பிரஜாபதினு ஒரு உத்தியோகஸ்தர், அடுத்தபடி மனு, அப்புறம் தான் இந்திராதிகள் எல்லாமே. இந்திராதிகள்லாம் கூட அப்புறம் தான். அப்படி மனு அப்படிங்கிற ஒரு உத்தியோகஸ்தர். அத்தகைய லோக நிர்வாகத்துக்காக லோக நிர்வாகத்துக்காக அவர்கள் பிரம்மாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல பிரம்மாவனாலேயே நியமிக்கப்படுறவர்கள். லோக நிர்வாகம்னா என்னன்னா, லோக சாதாரணமாக இங்க ஏதோ உடப்பு நடத்து காவேரியில இல்ல காவேரி டேம்ல தண்ணி தேக்கி வச்சு நம்ம ஊருக்கு விட மாட்டேங்கிறா, அத்தகைய நிர்வாகங்கள்லாம் அவ கவனிக்க மாட்டேன். அதெல்லாம் நம்மளே கவனிச்சுக்க வேண்டும். நம்ம ஆத்த நிர்வாகம் நம்மளே கவனிச்சு, நமக்கு புத்தி கொடுத்துருக்கு. நம்ம நம்ம உடம்பு நிர்வாகம், குடும்ப நிர்வாகம் நாமே பார்த்துக்கலாம். ஊர் நிர்வாகம் ஊர்ல இருக்கிற பேருந்து எடுத்துன்னு இருக்கிறோம், அவர் கவனிச்சுக்கலாம். தேச நிர்வாகம் இதுல எல்லாத்தையும் கவனிச்சு. லோக நிர்வாகம்னா பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் கட்டி பிடித்து கொண்டு போகணும் இல்லையா? அது மாதிரி தான் வாழ்க்கையை தவிர அப்படி லோக நிர்வாகம் இருந்தா எனக்கு ஏன் ஜலதோஷம் முடிச்சது அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆனா ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு தெய்வ பக்தி பண்றேன் எனக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க சகஜமா. நான் இவ்வளவு தெய்வ பக்தி பண்றேன்னு ஒருத்தன் பூஜை பண்றான், பூஜை வெகு நேரம் பண்ணிவிட்டு பூஜை வர சின்ன பூண்டாலே பூஜை ரூம் நம்ம எல்லாம் வச்சுட்டு போறோம். பூஜை முடிஞ்சு இப்படி திரும்பி வரும்பொழுது அந்த பூஜை முடிஞ்சு இப்படி வரும்போது பக்கம் இப்படி தலை நிமிர்ந்தா நிலத்துக்கு இடிச்சு இப்படி இடிச்ச பூஜை பண்ண சாமி இப்படி முறைச்சான்.
இவ்வளவு நேரம் பூஜை பண்ணீங்க, இவ்வளவு நேரம் பூஜை பண்ணேன், என் தலையை இடிப்பானே, என் தலையை இடிப்பானே, இந்த கஷ்டம் எனக்கு வருவானே அப்படின்னு பூஜை பண்ணிட்டு வணக்கமா வந்தா தான் என்ன? நம்முடைய அஜாக்கிரதைகளால வரக்கூடிய துக்கம், நம்முடைய அறியாமையினால வரக்கூடிய துக்கம், அதுக்கு ஈஸ்வரன் பொறுப்பாளி இல்லை. லோக நிர்வாகம் அப்படிங்கும் பொழுது பீஷாஸ்மாத்வா தப்பவதே தேசோ தேசி சூரியகாங்கிறபடி சூரியன் அந்த டயத்துல உதிக்கணும். மழை காலம்னா அந்த காலத்துல மழை பெய்யணும். கிரகங்கள்லாம் சாதாரண தெருவில் உள்ள டிராபிக்கே உன்னோட ஒண்ணு மோதி நடுறது. ஆகாசத்தை பார்த்தோம்னா அவ்வளவு கிரகங்களை சஞ்சாரம் பண்ணி எவ்வளவு கோட்டி நட்சத்திரம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.